அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு ஏன் கண்டிப்பாக எல்லாருக்குமே நமக்குன்னு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறணும் அப்படிங்கிறது வாழ்நாள் ஆசையாகவே இருக்கும். இந்த வீட்டில் இந்தந்த விஷயம் இப்படி இருக்கணும், இந்தந்த விஷயம் அங்கே இருக்கணும், இது இங்கே இருக்கணும் அப்படின்னு வருஷ கணக்காக பிளான் பண்ணி நம்ம மற்ற எல்லா வேலைகளையும் மறந்து நம்ம ஃபுல் டைமையும் அந்த வீடு கட்டுற விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட அதுக்கேற்ற மாதிரி பண்ணி ஒரு நாள் நம்ம நினச்ச கனவு, அதாவது வீடு கட்டணும்னு நினச்ச கனவு நிறைவேறும்போது, அது எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்போது ரொம்ப அது என்ன அளவுக்கு மனநிறைவுக்கு நமக்கு தரும்னு கேட்டால் சொல்லவே முடியாது. அளவே இல்லாத அளவுக்கு அது நமக்கு நிறைவை தந்திருக்கும். ஒரு விஷயத்தில் நம்ம இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும் காமிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த மனநிறைவோட அளவை சொல்லவே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே நம்ம அந்த வீட்டை கட்டி முடித்து குடி குடியேறினதுக்கு அப்புறம் நம்மளோட மனநிறைவு குறைய ஆரம்பிச்சிருமா. ஏன்னு கேட்டால் நம்ம அந்த ஆசையை அடைஞ்சிட்டோம். அதை விட பெரிய ஆசை நமக்கு அடுத்தது ஒன்று தோணிடும். அதனால் அதை நோக்கி நம்ம அதை அதை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஓடுற மனுஷங்களால் மட்டும்தான், அடுத்தடுத்த வேலையை முடிச்சுட்டு முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்க மனுஷங்க மட்டும்தான் வாழ்க்கையில் வளர்ந்துட்டு இருக்காங்க, சாதிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.